என்ன மச்சான்? டேய், லாஸ்ட்ல ஒரு மேப் இருக்கும்ல, அதை டவுன்லோடு கொடுடா. உன்னோட இதுல லாஸ்ட்ல ஒரு மேப் இருக்கும், அதை டவுன்லோடு கொடு. பப்ஜி மேப் மாதிரி இருக்கும்டா, நல்லா இருக்கும்டா. எனக்கு ஏறிக்கிட்டே இருக்கு விறு விறு விறுன்ட்டு கொஞ்சம். ஏய், ஏறும்டா, போடுறா, சரி ஏறும்டா. ஏய், பாய் கூப்பிடுதுடா. இங்கேயே கும்பகோணத்துலாம் மழைடா, தூறிக்கிட்டே இருக்குதுடா. ஆ? ஆமா ஆமா, லீவு தான் உனக்கு, என்னைக்குமே லீவு தான்ப்பா. ஸ்கூல் போற வாரத்துல 2 நாள் போறது, 3 நாள் லீவா? யார் உங்க அப்பா இருக்காரா பக்கத்துல? பாயி, பாய், உங்க அப்பா இருக்காரா பக்கத்துல? அதனால சொன்னா காதுல வாங்கிப்பாரா? 12 மணிக்கு ரூம் மேட்ச் கேளு, எல்லாரும். உனக்கு என்ன கிஃப்ட் வேணுமாடா? நான் அனுப்பிச்சு விடவாடா? புட்டா? என்ன புட்டு?
Hi, hi, hi.
கும்பகோணம்ல சரியான மழை. கரண்ட் போய் போய் வருது. நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க?
அது உங்க அப்பாட்ட சொல்றா. ஆ? இல்ல இல்ல.
எந்த ஊர், என்ன பேர்?
டேய், ஹோட்டல் மேனேஜர்.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமா ஆமா. ஏய், ரூம் மேட்சுக்கு கார்டை கிரியேட் பண்றா. வந்துச்சா கிஃப்ட்டு? டேய், குளிருதுடா, அமைதியா இருங்கடா, ஃபேனை கம்மி பண்ணிக்கிறேன்.
கொசுவத்தி ஏற்றிட்டு வாப்பா.
இந்தாம்மா தீப்பெட்டி.
கொசுவத்தி ஏற்றுப்பா.
ஏத்தி விடுமா. மா புரியுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குமா.
கொசுவத்தி எங்க?
அங்க மேல இருக்கு, பிரிட்ஜு மேல. ஐயோ.
உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெய்யுதா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்னடா? அது காலைல தான் வரும். என்னது பேசுறதே?
ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi hi hi.
ஏய், எலும்பு கூட உடச்சிட்டேங்கடா.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஏய், மாட்டிக்கிட்டேன்டா.
யார் யார் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்க பாரு, சொக்கில வைக்கிறான். ஏன் உட்காந்தாதான் வேலையாகும்.
பட்டார பட்டாரம் அடிக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம். இரவு என்ன உணவு?
கேளு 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 புது ஸ்டைலு பதமாக்க மாட்டேன் நான் அதிகாலு. முதல்ல உட்பேக்கரை கீழே போட்டுருவோம்.
Vanasundar hi hi Vanasundar, how are you?
மச்சா கொஞ்சம் 12 மணி போடல எனக்கு விளையாட வராது, பார்த்துக்கோ.
நீங்கள் எந்த ஊர்?
மணி 12:10. சஞ்சய் வேற போன் அடிச்சிருக்கான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய் என்ன பாய் பக்கத்துல வந்துட்டு ஓடுற? மா கொசுபத்தி குடுமா. பாய் கன் எடுத்தீங்கன்னா கீழே போடு.
என்ன பண்ணுறீங்க? படுத்திருக்கிறேன்.
எங்க கொசுபத்தி? நான் எனக்கு மட்டும் ஏத்திக்கிறேன்.
இந்த ஏற்று, ரெண்டும் ஏற்றி கொடு, ஏற்றி கொடு, மொத்தமாகவே ஏற்று.
உனக்கு ஏத்திக்கோ.
ரொம்ப வித்த காட்டுற.
என்ன இத்தனை இருக்கு?
ரெண்டு ஏற்று கொடு.
இந்தா, புடி. டக்குன்னு புடி.
ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கப்பா? லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீனே அடைச்சிட்டு போற பாருடா பாய்.
சரியான மழை மதியானத்துலேருந்து இங்கே செம்ம மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. I am from Anandhi, Kumbakonam. Kumbakonam தெரியுமா? கும்பகோணம் அந்த ஊர் தான்.
குளிருதுடா பாய். குளூர்ல உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கேன்டா.
அந்த கும்பகோணம் தான்.
சரியான குளிர் குளிர்டா. ரெண்டு வச்சுட்டு போத்திக்கிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கேன். டேய், குளோவால ஏன்டா போட்டுக்கிட்டு போறாங்க?
சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? அதை சொல்லுங்கப்பா ஃபஸ்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரெண்டு பேர் பார்க்குறீங்க நம்ம சேனலில். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்பு வேண்டுகோளாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எல்லாம் உறவினர்கள், நண்பர்கள். ரொம்ப நன்றி, நன்றி. பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி. Thank you so much. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சொல்லுங்கள். ஓகேங்களா?
தூக்கம் வருதுடா. ஈர போட்டுங்க தான் இந்த மந்திரத்தாம ரூம் போட்டு ஏன்டா? இதே காலைலன்னா நம்ம தான் பேரு.
ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ரெண்டு பேரில் யார் யாரும் தெரியல.
ஒன்லி ரோலெக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
பண்ணவங்க ஓகே, நன்றி. பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ட்ரஸ்ட் வச்சுருக்கோம், ஓல்டேஜ் ஹோம் வச்சுருக்கோம்.
என்னடா? எனக்கு மாலை நோய்டா. மாலை நோய், கண்ணு தெரியாது. ஆ, அதான் அப்படி நைட் ஆனா தெரியாது எனக்கு. 12 மணில எனக்கு சுத்தமா தெரியாது. தூக்க கலக்கத்துல ஒண்ணுமே தெரியாது.
ஆமாம், கரண்ட் இல்லை. கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. மழையா, அதனால கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. உங்கள் ஊரில் மழையா? நீங்கள் எந்த ஊர்? என்ன ஆமாம்? உங்கள் ஊரில் மழையான்னு கேட்டேன், அதுக்கு ஆமாவா? உங்கள் ஊர் எந்த ஊர்?
பாப்போம்டா, நானே தூக்கத்துல விளையாண்டுட்டு இருக்கேன். அவன் என்னை அடிக்கிறதுல பாக்குறான், நான் சோனை முடிக்கிறதுல பார்த்தேன். மா, இன்னொரு பெட்ஷீட் இருக்காமா?
எனக்கு இருந்தா குடு, குளிருது. நீங்க தான் பெரிய ஆள் ஆச்சே.
யாரு?
குளிர் குளிரே உங்களுக்கு எடுக்காது. ஃபேன் போட்டுக்கிட்டு நீங்க தான் தூங்குவீங்களே பயங்கரமா.
ஆ.
எதுக்கு இப்ப இன்னொரு பெட்ஷீட் கேக்குறீங்க?
நடு ஆ சந்தோஷ்ட. ஆ, வெட்டணும் வெட்டணும். Black forest. வா.
Okay okay. Rain rain எந்த ஊர்ல இருக்கீங்க?
வந்தோடனே அடிக்கிறாங்க.
ரெயின் ஓகே, எந்த ஊரு? அம்மாவா? அம்மா இல்லை, பையன் பையன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்க.
ரெண்டு பேர் பார்க்குறீங்கப்பா. ரெண்டு பேரில் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, யார் யார் பண்ணலை? பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
ஆ.
அவங்கவுங்க 200 பேர், 2000 பேர்லாம் பார்க்குறாங்க.
தனியா பேசும் ஆள் இப்பொழுது மனநிலையில் இல்லை.
நம்ம ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க நம்ம சேனலை.
டேய், நீ பாட்ட சுத்து போட்டு உட்காந்துராத, அடிச்சு போடுவாங்க என்னையெல்லாம்.
இப்போதே பண்ணிட்டேன். நன்றி நன்றி நன்றி. எப்போதே பண்ணிட்டீங்க, ரொம்ப நன்றி. பண்ணாமல் யாரோ பார்க்குறாங்க போல், அவங்களையும் பண்ண சொல்கிறேன்.
ஏய், வந்த வேகத்துக்கு அடிக்கிறான்டா அவன். என்னடா அவன்?
வேறு ஒன்றும் இல்லை.
பாய் வரலான்டா, அவன் விட்டுட்டு போயிருக்கான்டா. அவங்களுக்கு சுத்த காமிச்சுட்டோடா. என்ன பாய், போ பாய், ஜோன்ல வச்சு முடிச்சிருவான் போல. நைட்டு நேரத்துல தூக்கம் வந்து தொலையுது ஒரு பக்கம்.
ஏய், தூக்கம் வந்தா வச்சுட்டு தூங்க அண்ணா.
நான் சும்மா சொன்னேன்.
நான் அப்படி என்ன வேலை கேம் விளையாட சொல்லுதா?
கண்ணெல்லாம் வலிக்குது.
மண்ணும் இல்லை, மண் இருந்தா மட்டும் மண்ணை தேய்ச்சி இருக்கும்.
ம், ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அம்மா. லைவ் போட்டால் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? என்ன, நம்ம என்ன தப்பாக லைவ் போடுறோம்? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தப்பு தப்பாக டான்ஸ் ஆடிக்கிட்டு தவறாக பேசிக்கிட்டு இருந்தா தானே. சும்மா டைம் பாஸ், அவ்வளோதான்.
நீ ஏன்டா பின்னாடியே வர பையே?
Okay okay, no problem, no problem.
நீ ஏன்டா பின்னாடி வந்து தொலைகிற?
நம்ம சேனல் உள்ளே போய் பார்த்தீங்களா? வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
இன்னும் ஒரு 4 நிமிஷம், 4 நிமிஷத்தில் நம்ம கிளம்பிடுவேன்.
அவன் என்ன ஃபோன் வச்சிருக்கான்னு தெரியலடா, ஐபோன் நினைக்கிறேன்டா.
தூக்கம் வருது.
ஆமா ஆமா. பவு.
தூங்கணும், தூக்கம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 4 நிமிஷம். 30 நிமிஷம் ஆயிடும்ல, 4 நிமிஷம் ஆனா. அதுதான் தூங்கிடும், தூக்கம் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 3 நிமிஷம். I am going to sleeping. தூக்கம் சுருது.
டேய். ஆ? நெட்டா எனக்கு. பாய் கோச்சிக்காத. என்னால முடிஞ்சது இவ்வளவுதான். குளிருதுடா ரொம்ப.
சரி போகலாம், தூக்கம் ரொம்ப தாங்கலை, தூங்கலாம். Good night, good night. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு ஆள் லைக் பண்ணியிருக்கீங்க. எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில.
Going, going, sleeping, going to sleeping, sleeping. Good night சொல்கிறவங்க சொல்லுங்கள். Good night, good night, very good night. Thank you, thank you so much. Bye, see you tomorrow meeting. Bye bye, bye bye.